இப்போ இந்த வீடியோவில் சோழ நாடு சிறப்பை வந்து முத்தொள்ளாயிரம் பாடல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோழ நாட்டின் சிறப்பு. காவல் உழவர் களத்து அகத்து போர் ஏறி நாவலோ என்றிசைக்கும் நாளோதை காவலன் தன் கொள் யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே நல்யானை கோக்கிள்ளி நாடு. அதாவது காவல் உழவர் அப்படின்னா என்னது? அந்த போ இதில் இருக்கக்கூடிய உழவர்களை சொல்கிறாங்க. காவல் உழவர் களத்து அகத்து போர் ஏறி, வைக்கோல் போர் மேலே ஏறி நாவலோ அப்படின்னு தன்னை இந்த நாள் வாழ்க, நாவலோ அப்படிங்கிறது என்னது? இந்த நாள் வாழ்க அப்படிங்கிறது போல் ஒரு வாழ்த்து. நாவலோ அப்படிங்கிற ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க. யார்? தன் தன் மாதிரி உழவர்களுக்கு கேட்கணும் அப்படிங்கிறத நாவலோ அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க. என்று இசைக்கும் அப்படின்னா என்னது? ஆரவாரம், அந்த சவுண்டு, அந்த ஆரவாரத்தோட கூவுதல், அதாவது ச மிக்க மகிழ்ச்சியோட அவங்கள கூப்பிடுறது, ஒருத்தரை வந்து கூப்பிடுறது, அந்த தன்னை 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 மாதிரி உழவர்களை வந்து உழவர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க நாவலோ. இப்போ வந்து நம்ம வந்து அதாவது இந்த சொற்கள் சொற்கள் படித்தோம்ல, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் கேட்கக்கூடிய சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதாவது அந்த மாதிரி நாவலோ அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே கே பேசிக்கிற மாதிரி அதை சொல்லியிருக்கிறாங்க. அந் அந்த ஓசை அந்த ஓசை எப்படி இருக்குன்னா, காவலன் தன் கொள்யானை, அதாவது க ஒரு காவலன் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய படைவீரன் ஒருவன் கொள் யானை தன்னோட யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே, அவன் கொடுக்குற சவுண்டை போல, அந்த ஆரவாரத்தோட கொடுக்குற சவுண்டை போல இருக்குது. இந்த உழவர்கள் நாவலோன்னு சொல்கிறது வந்து எப்படி இருக்குது? அந்த போர்க்களத்தில் யானை மேலே ஏறி நின்று சவுண்டு கொடுக்குற மாதிரி இருக்குதா. கூற்றிசைத்தல் அப்படின்னா என்னது? ஆரவாரத்தோட சவுண்டு கொடுக்கறது. அந்த யானை மேலே நின்று போர்க்களத்தில் வந்து இந்த நாள் வாழ்க அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுக்கறது போல இருக்குது. நல்யானை கோக்கிள்ளி நாடு, யானை வளங்கள், அத்தகைய யானை வளங்கள் நிறைந்த கோக்கிள்ளி நாடு அப்படின்னா சோழ நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. யானைப்படைகள் நிறைந்த சோழ நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அவங்க எதை சொல்கிறாங்க? அவங்களோட அதாவது உழவர்கள் வந்து உழவர்கள் வந்து வைக்கோல் போர் மேலே ஏறி நின்று சந் சந்தோஷமாக ஆரவாரத்தோடு பேசுகிறது மூலமாக உழவர்கள் வந்து வைக்கோல் போர் மேலே ஏறி நின்று பேசுகிறது மூலமாகவும், அதே மாதிரி யானை படை யானை மேலே நின்று ஒரு படைவீரன் சொல்கிறதும் ஒன்று போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால இதில் வந்து ஏர்வளத்தையும், அதாவது ஏர்வளத்தையும் அவங்க யானை படைபலத்தையும் சேர்த்து அவங்க இந்த இதில் சொல்கிறாங்க. இது அதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால இது வந்து உவமை அணின்னு சொல்கிறோம். ஒன்று இன்னொ இன்னொருத்தோட இது போல் அதுன்னு சொல்கிறது தான் உவமை அணி. அதனால் இந்த இதில் வந்து பயின்று வந்திருக்கக்கூடிய அணி வந்து உவமை அணி. அதாவது க உழவர் களத்தகத்து போர் ஏறி நாவலோ என்றிசைக்கும் நாளோதை காவலன் தன் கொல்யானை மேலிருந்து கூற்றிசித்தால் போலுமே. போலுமேங்கிறது என்னது? உவம உருபு. இது போல அது அப்படின்னு சொல்கிறதுனால இது உவமை அணின்னு சொல்கிறோம். இது வந்து நல்யானை கோக்கிள்ளி நாடுனா என்னது? யானை படைகள் நிறைந்த சோழனது நாடு அப்படின்னு அர்த்தம். நாவலோ அப்படிங்கிறது நாள் வாழ்க என்பது போன்ற ஒரு வாழ்த்தொலி தான் நாவலோ அப்படின்னு சொல்கிறது, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கக்கூடியது. இசைத்தால் அப்படின்னா என்னது? ஆரவாரத்தோடு கூவுதல் அப்படின்னு சொல்கிறோம். நாளோதை நான் இந்த நாள் வாழ்க அப்படிங்கிறத போல சொல்கிறது, ஆரவாரத்தோடு கூவுதல். இப்போ அடுத்து வந்து நம்ம பாண்டிய நாட்டை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பாடலில் பாண்டிய நாட்டோட சிறப்பை பார்க்கலாம். நந்தின் இளஞ்சினையும் புன்னை குவி மொட்டும் பந்தர் இளங்கமுகின் பாளையும் சிந்தி திகழ் முத்தம் போல் தோன்றும் செம்மற்றே தென்னநகை முத்த வெண்குடையான் நாடு. நந்தின் இளஞ்சினையும், நந்தின் நந்து அப்படின்னா சங்கு, நந்துனா சங்கு, சங்கோட இளஞ்சினையும் சங்கு சங்கு இடும் சங்கு வந்து இடக்கூடிய இளஞ்சினைனா என்னது? முட்டைகள், சங்கோட முட்டைகளும் புன்னை குவி மொட்டும் புன்னை மரத்துலேருந்து விழக்கூடிய அந்த மொட்டுக்களும், புன்னை மரத்துலேருந்து விழக்கூடிய மு மு பூக்களோட மொட்டுக்களும் பந்தர் இளங்கமுகு, பந்தர்னா பந்தல்னு அர்த்தம். பந்தருங்கிறது பந்தல் அப்படிங்கிறதான் பந்தர்னு ஆயிருக்குது. அந்த பந்தலுக்கு இளங்கமுகு அப்படின்னா பாக்கு மரம், பந்தலிடப்பட்ட பாக்கு மரத்தின் பாலையிலிருந்து சிந்தும் மணிகளும் சிந்தும் மணிகளும், அதாவது சங்கு சங்கில் இருக்கக்கூடிய சங்கு ஈனும் முட்டைகளும், இளஞ்சினைனா சங்கு ஈனும் முட்டைகளும், புன்னை குவி மொட்டும் புன்னை மரத்திலிருந்து விழக்கூடிய மொட்டுக்களும், பந்தர் இளங்கமுகின் பாலையும் பந்தலிடப்பட்ட க பாக்கு மரம், இளங்கமுகுனா பாக்கு மரத்திலிருந்து இருக்கக்கூடிய பாலையிலிருந்து சிந்தும் சிந்தும் மணிகளும் திகழ் முத்தம் போல் தோன்றும். இது எல்லாமே முத்துக்களை போல் தோன்றுதா. எங்க? அந்த பாண்டிய நாட்டில் திகழ் முத்தம் போல் தோன்றும் செம்மற்றே தென்னன் நகை முத்த வெண்குடையான் நாடு. தென்னன் அப்படின்னா என்னது? பாண்டிய மன்னனை தான் குறிக்குது. தென்னன் நகை முத்த முத்த வெண்குடையான் அப்படின்னா என்னது? முத்துக்களை உடைய வெண்கொற்றக்குடையின் கீழ் ஆட்சி செய்யும் பாண்டிய மன்னனின் நாடு. இத்தகைய வளம் மிக்கது, முத்து வளம் மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. எ எதனால் அப்படி? அங்கே விள இருக்கக்கூடிய சங்கு கூட சங்கு இடக்கூடிய முட்டைகளும் புன்னை மரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மொட் புன்னை மர மொட்டுக்களும் புன்னை மரத்தின் கீழிருந்து சிந்தக்கூடிய பூக்களின் மொட்டுக்களும் ப பாக்கு மரத்திலிருந்து சிந்தக்கூடிய பாலையிலிருந்து சிந்தும் மணிகளும் எல்லாமே முத்தம் போல், அதாவது முத்துக்களை போல் தோன்றுதான். அப்படிப்பட்ட முத்து வளம் மிக்கதான் என்னது? முத் முத்துக்களால் ஆன வெண்கொற்றை குடையின் கீழ் ஆட்சி செய்யும் பாண்டியனது நாடு. இத்தகைய முத்து வளம் மிக்கது அப்படின்னு சொல்றாரு நம்ம கவிஞர். இப்போ பாருங்க, இதுல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நந்து சங்கு, கமுகுனா பாக்கு மரம், முத்தம்னா முத்து முத்துக்கள், அதுதான் முத்தம்னு சொல்றோம். இதுல என்ன அணி வந்திருக்கு? உவமை அணி தான். ஏன்னா எல்லாமே இது எல்லாமே இது போல இருக்குது அப்படின்னு சொல்றதுனால போல் தோன்றும்னு வந்திருக்கு பாருங்க. நந்தின் இளஞ்சினையும் புன்னைக்குவி மொட்டும் பந்தரிளங்கமுகின் பாலையும் சிந்தித்திகள் முத்தம் போல் தோன்றும், முத்துக்களை போல் தோன்றுது. இது எல்லாமே இதை போல தோன்றுது அப்படின்னு சொன்னாலே அது வந்து என்னது? உவமை அணி. ஒன்றை வந்து இது ஒன் ஒன்று வந்து இன்னொன்று போல தோன்றுது அப்படின்னு சொன்னாலே அது என்னது? உவமை அணி தான். போலங்கிறதுனால இது வெளிப்படையாக தெரியறதுனால இதை உவமை அணின்னு சொல்கிறோம். செம்மற்றே தென்னநகை முத்தம் வெண்குடையான் நாடு, அதாவது முத்துக்களை ஆன வெண்கொற்ற குடையின் கீழ் ஆட்சி செய்யும் பாண்டிய மன்னனது நாடு இத்தகைய முத்து வளம் மிக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய மூன்று பாடல்களையும் அதுக்குரிய விளக்கங்களையும் நம்ம பார்த்தாச்சு. முதல் பாடத்தில் இருக்கக்கூடிய முதல் பாடலில் இருக்கக்கூடியது தற்குறிப்பேற்ற அணி. சோழ நாட்டு வளத்தை பற்றி சொல்கிறது வந்து உவமை அணி. சேர நாடு வந்து என்னது? எந்தவித அச்சமும் இல்லாத சேர நாட்டில் வந்து இந்த அச்சம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சோழ நாட்டில் வந்து என்னது? ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் சொல்லியிருக்கிறாங்க. அச்சமில்லாத நாடாக சேர நாட்டை சொல்லியிருக்கிறாங்க. சோழ நாட்டில் வந்து ஏற்கள சிறப்பு போர்க்கள சிறப்பும் ரெண்டுமே அதிகமாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாண்டிய நாட்டில் முத்துவளம் மிக்கதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இது பாட்டில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பையும் பகுபத உறுப்பு இலக்கணத்தையும் நம்ம பார்க்கலாம். நன்றி.
இப்போ இதில் இருக்கக்கூடிய இலக்கணம் குறிப்பு பாருங்க. வெண்குடை, இளங்கமுகு, இது ரெண்டுமே பண்பை குறிக்கிறது. வெண்குடைங்கிறது வெண்மையான குடை அப்படின்னு பண்பை குறிக்கிறது. இளங்கமுகுனா இளமையான, அதாவது இப்போ இப்போந்தான் முளைச்சி வரக்கூடிய பாக்கு மரம் இளங்கமுகு அப்படின்னு சொல்கிறோம். இளங்கமுகு முற்றின இதுன்னா முத்தின இதுன்னு சொல்லுவோம். இது இளமை இளமை அப்படிங்கிற கு பண்பை குறிக்கிறதுனால இது வந்து இளங்கமுகுங்கிறது பண்பு தொகைகள். கொள் யானை, குவிமொட்டு, இது ரெண்டும் வினைத்தொகை. அதாவது வினைத்தொகைனா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், முதல்ல வினை பகுதி இருக்கணும். வினை பகுதி, முற்று பெறாத வினைப்பகுதி ஒரு பெயர் சொல்ல கொண்டு முடியறது தான் வந்து வினைத்தொகைன்னு சொல்கிறோம். அந்த பெ முற்று பெறாத வினை பகுதி பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சாலும் என்னது, காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இது வந்து காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு இதுக்கு பேர் இருக்குது. காலத்தை வெளிப்படையாக காட்டினா அது பெயரெச்சத்துக்கு போயிடும். இது காலத்தை வெளிப்படையாக காட்டாததுனால இது காலம் கறந்த பெயரெச்சம். அதுதான் வினைத்தொகை. முற்று பெறாத வினைப்பகுதி பெயர் சொல், முற்று பெறாத வினைப்பகுதி முன்னாடியும் பெயர் சொல் பின்னாடியும் வரக்கூடியதான் வினைத்தொகை. அது வந்து என்னது, காலத்தை வெளிப்படையாக காட்டாது. கொள் யானை, குவிமொட்டு ரெண்டுலேயும் எந்த காலம்னு காட்டுதா? இல்லை, மூணு காலத்துக்கு பொதுவாக தான் வருது. அதனால இது வினைத்தொகைகள். கொள் யானை, கொள்கின்ற யானை, கொள்ளும் யானை, கொன்ற யானை அப்படின்னு வரும். குவிமொட்டு, குவிந்த மொட்டு, குவியும் மொட்டு, குவிகின்ற மொட்டு எல்லா காலத்தையும் காட்டும். அதனால இது வினைத்தொகை. காலத்தை வெளிப்படையாக காட்டாது. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகைக்கு மற்றொரு பெயர். வெறி அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. வெறி ஈ அப்படிங்கிறது அச்சம் அப்படிங்கிறது அஞ்சி, அச்சம்ங்கிற பெயர் சொல் அஞ்சிங்கிற வினை சொல்லா மாத்துறதுனால அளபெடுத்து நிற்கிறதா அளபடைன்னு சொல்கிறோம். அதை வந்து சொல்லிசை அளபடைன்னு சொல்கிறோம். ஒரு சொல் இன்னொரு சொல்லா அளபெடுக்கிறதுக்கு வந்து சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்கிறோம். வெறிங்கிறது சொல்லிசை அளபடை. இப்போ பாருங்க, பகுபத உறுப்பிலக்கணம். கொண்ட, கொண்டங்கிறதுல வந்து கொள் அப்படிங்கிறது தான் பகுதி. அந்த இல்லுங்கிறது இன்னா மாறி இருக்கிறது விகாரம். இல் இன்னானது விகாரம். இட்டு அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. ஏன்னா அந்த செயல் முடிஞ்சிருச்சு, அதனால இறந்த கால இடைநிலை. ஆங்கிறது வந்து பெயரெச்ச விகுதி. ஆ வந்து ஆ சவுண்டு வந்தாலே அது என்னது, பெயரெச்ச விகுதி. கொண்ட அப்படிங்கிறது வந்து என்னது, பெயரெச்சம் தான் குறிக்கும். கொண்ட அப்படிங்கிறது பெயர் பெயரெச்சத்தை தான் குறிக்கும். அதனால் ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. கொள் பகுதி, இட்டு வந்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி, இல் இன்னானது விகாரம். இப்போ இதில் இந்த பாடம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த செய்யுள்ள உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.